ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது மதுரகவி ஆழ்வார் அருளிச் செய்த கண்ணிநுண் சிறுத்தாம்பு என்கிற பதிகம். இதுவும் போன பதிகம் மாதிரி அமலனாதிப்பிரான் மாதிரி முழுமையாக அனுபவிப்பதே சரியாக இருக்கும் என்கிற காரணத்தால் முழு பதிகத்தை முழுவதுமாக பார்க்கிறோம். இந்த பதிப்பின் முதல் பாசுரம் அப்படி இருக்கு. கண்ணினுண் சிறுத்தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என்னப்பனில் நண்ணித்தென் குருகூர் நம்பி என்ற கால் அன்னிக்கும் அமுதூறும் என்னாவுக்கே. கண்ணி நுண் சிறுத்தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என்னப்பனில் நண்ணித்தென் குருகூர் நம்பி என்ற கால் அன்னிக்கும் அமுதூறும் என் நாவுக்கே. கண்ணி நுண் சிறு தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் அப்படின்னு கண்ணனை சொல்கிறார் ஆழ்வார். கண்ணின்னா பல முடிச்சுகளை உடையது. ஏன் முடிச்சுன்னா கண்ணன் தன்னை கட்டுற தாம்பு கயிறை சின்ன சின்னதாக கட் பண்ணிடுவார். அதில் அசோதை விட மாட்டான், அதிலெல்லாம் முடிச்சு போட்டுருவாள். ஸோ இது என்னாகும், அந்த பல முடிச்சுகள் இருக்கும். கட்டி போடுறது வேறு விஷயம். சாதாரண பிளெயின் கயிறில் கட்டினாலே வலிக்கும். பல முடிச்சுகள் இருந்தால் எப்படி அசௌகரியம் இருக்கும்னு உங்கள் கற்பனைக்கு விட்டுறேன். கண்ணி நுண் சிறு கண்ணி நுண்ண கொஞ்சம் மெல்லிசாக இருக்கும். அது இன்னும் கொஞ்சம் வலிக்கும் ஜாஸ்தி. கொஞ்சம் பட்டையாக இருந்த கயிறுனா கொஞ்சம் மெதுவாக வலிக்கும். இது மெல்லிசாக வேறு இருக்கும். சிறுத்தாம்பு குட்டையாக இருக்கும். ஏன் குட்டையாக இருக்குன்னா இந்த கண்ணன் அங்கங்கே ஃப்ரீயாக நகர முடியாமல் உரலோட பக்கத்துலேயே இருக்க முடியா. அதனால் சிறுத்தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் தாம்பு கயிற்றினால் தன்னை யசோதையால் கட்டும்படி பண்ணி கொண்ட பெரிய மாயங்களை செய்யும் கண்ணன். அதில் அர்த்தம் தான் பெரிய பெருமான் இருக்காரு, இப்படிலாம் பண்ணுவான். அவனை விடுத்து, அது அவனே விட்டுருங்க, விடுத்து நன்னி தென்குருகூர் நம்பி என்ற கால், பெருமான் பேரை சொல்கிறத தவிர்த்து நன்னி ஆசை நம்மாழ்வாரை அழுகி தென்குருகூர் நம்பி அப்படின்னு நம்மாழ்வார் திருநாமம். நம்மாழ்வாரை நம்பி அவருடைய பெயரை சொல், அவர் திருநாமங்கள் ஓதும்போது அன்னிக்கும், அன்றைக்கு எனக்கு பரமபோக்கியமாகும். எம்பெருமானுடைய திருநாமங்களை சொல்லுவதை விட நம்மாழ்வார் திருநாமங்களை சொல்வதுதான் எனக்கு பரமபோக்கியமாகும். என் நாவினில் அமுதம் பெருகும் அப்படிங்கிற மதுரகவி ஆழ்வார். இந்த பாசுரத்தை பாருங்க. முதல்ல நம்மாழ்வாருக்கு ரொம்ப பிடிச்ச கண்ணனை பற்றி சொல்லிவிட்டு, ஆனால் அவன் பெயரை விடுத்து நம்மாழ்வாருடைய திருநாமங்களை சொல்லுவது தான் எனக்கு மிகுந்த போக்கியத்தை தரும், அவனுடைய நாவில் அமுது பெருகும் அப்படின்னு இந்த பாசுரத்தை முடிக்கிறார். இந்த பாசுரத்தில் கொஞ்சம் விசேஷமான அர்த்தம் இருக்கிறதுனால இந்த பாசுரத்தோடு சேர்த்து இந்த பொருளையும் போட்டிருக்கேன். நீங்கள் எல்லாத்தையும் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். பாசுரம் ஒரு தரம் படிச்சுடலாம். கண்ணின் உன் சிறுத்தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என்னப்பனில் நண்ணித்தென் குருகூர் நம்பி என்ற கால் அன்னிக்கும் அமுதூரும் என் நாவுக்கே. நமக்கு இப்போ புரிபடும் அந்தாதின்னா என்னன்னு. ஏன்னா இவர் அந்தாதியில் இந்த பாசுரங்களை எழுதியிருக்கார். அடுத்த பாசுரம் பாருங்க, இதெல்லாம் சுலபமாயிடும். நாவினால் நவிற்று இன்பமெய்தினேன் மேவினேன் அவன் பொன்னடிமைமையே தேவு மற்றறியேன் குருகூர் நம்பி பாவின் இன்னிசை பாடித் திரிவனே. நாவினால் நவிற்று இன்பமெய்தினேன் மேவினேன் நடி பொன்னடிமைமையே தேவு மற்றறியேன் குருகூர் நம்பி பாவின் இன்னிசை பாடித் திரிவனே. நாவினால், என்னுடைய நாவினால் நான் நவிற்று ஓதி அவனுடைய நம்மாழ்வாரை ஸ்தோத்திரம் பண்ணி, அதான் அர்த்தம். இன்பமெய்தினேன், மிகுந்த ஆனந்தத்தை அடைந்தேன். நாவினால் நவிற்று இன்பமெய்தினேன் மேவினேன் அவன் பொன்னடி, அவனுடைய திருவடிகளையே நான் சரணமாக அடைந்தேன். யார் அவன்கிறது? நம்மாழ்வார். நம்மாழ்வாருடைய திருவடிகளையே நான் சரணமாக கொண்டேன். இதான் அர்த்தம். நாவினால் நவிற்று இன்பமெய்தினேன் மேவினேன் அவன் பொன்னடி மெய்மையே. உண்மையாக சொல்ல போனால் என்றால் தேவு மற்றறியேன், எனக்கு வேறு தெய்வமே கிடையாது. எனக்கு என்னுடைய தெய்வமெல்லாம் நம்மாழ்வார் தான். மெய்மையே தேவு மற்றறியேன் குருகூர் நம்பி, குருகூர் நம்பி நம்மாழ்வார், நம்மாழ்வாருடைய பாவின் இன்னிசை பாடித்திருவனே, அவனுடைய அருளி செயல்களை ஒரு இன்னிசையோடு பாடி நான் சந்தோஷமாக திரிந்து கொண்டிருப்பேன். இதான் அர்த்தம். இன்னும் கஷ்டமில்லை. பாவின் அவனுடைய அருளி செயல்களை இன்னிசை பாடித் திரிவனே, இன்னிசையோடு பாடித் திரிவன் அப்படின்னு முடிக்கிறார். ஒன்றும் கஷ்டம் இல்லை. பாசுரம் படிக்கலாமா? நாவினால் நவிற்று இன்பமெய்தினேன் மேவினேன் அவன் பொன்னடி மெய்மையே தேவு மற்றறியேன் குருகூர் நம்பி பாவின் இன்னிசை பாடித் திரிவனே.
திரிதந்தாகிலும் தேவபிரானுடை கரியகோலத் திருவுருக்காண்பன் நான் பெரிய வண்குருகூர் நகர் நம்பிக்கு ஆள் உரியனாய் அடியேன் பெற்ற நன்மையே. திரிதந்தாகிலும் தேவபிரானுடை கரியகோலத் திருவுருக்காண்பன் நான் பெரிய வண்குருகூர் நகர் நம்பிக்காள் உரியனாய் அடியேன் பெற்ற நன்மையே. திரிதந்தாகிலும் நான் பெருமாள் விஷயத்தில் ஈடுபடாமல் உலக விஷயங்களில் ஈடுபட்டிருந்தாலும், அப்படி பண்ணால் கூட தேவபிரானுடை கரியகோல திருவுரு காண்பன் நான் பெருமானுடைய கரியகோலத்தை திருவுரு லக்ஷ்மியோடு சேர்ந்த அவனுடைய உருவத்தை நிச்சயமாக பார்ப்பேன், எனக்கு காட்சி கிடைக்கும். பெருமானுடைய கரிய கோலம், பெருமாள் கருப்பாக இருக்கார், அதில் திருவுருங்கிறதுனால லக்ஷ்மியோடு சேர்ந்த அவனை நான் முழுமையாக பார்ப்பேன். எதனால்? பெரிய வண்குருகூர் நகர் நம்பிக்கு ஆள் உரியனாய். பெரியவன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிட்டு மிகுந்த கொடையாளியான நமக்கு அருள் செய்கிறதுனால நம்மாழ்வார் மிகுந்த கொடையாளின்னு சொல்கிறார். மிகுந்த கொடையாளியான குருகூர் நகர் நம்பிக்கு, குருகூர் நகர் நம்பிக்கு நம்மாழ்வார்க்கு ஆள் உரியனாய். நம்மாழ்வாருடைய ஆளான நான், அவருக்கு ஆட்பட்டிருக்கிற நான் அடியேன் பெற்ற நன்மையே. இந்த நம்மாழ்வாருக்கு நான் ஆட்பட்டிருக்கிற காரணத்தால் நான் வேறு விஷயங்களில் ஈடுபட்டிருந்தாலும் பெருமானுடைய கரியகோலத்தை லக்ஷ்மி பிராட்டியோடு சேர்ந்த அந்த வடிவை நான் காண்பேன். அதான் இந்த பாசுரத்தோட அர்த்தம். படிக்கலாமா? திரிதந்தாகிலும் தேவபிரானுடை கரியகோலத் திருவுரு காண்பன் நான் பெரிய வன் குருகூர் நகர் நம்பிக்கு ஆள் உரியனாய் அடியேன் பெற்ற நம்மே. அடுத்த பாசுரம். நன்மையால் மிக்க நான்மறையாளர்கள் புன்மையாக கருதுவர் ஆதலின் அன்னையாய் அத்தனாய் என்னை ஆண்டிடும் தன்மையான் சடகோபன் என் நம்பியே. நன்மையால் மிக்க நான்மறையாளர்கள் புன்மையாக கருதுவர் ஆதலின் அன்னையாய் அத்தனாய் என்னை ஆண்டிடும் தன்மையான் சடகோபன் என் நம்பியே.
நன்மையால் நல்ல நெறியில் இருக்கிறவாவா நான் மிக்க நான்மறையாளர்கள் மிக்க நன்மையால் அப்படின்னு பாருங்க. ரொம்ப டிசிப்ளின்டு பீப்புள், ஒழுக்கத்தை கைவிடாதவர்கள், அப்படிப்பட்டவர் நான்மறையாளர்கள். நான்மறையும் தெரிந்தவர்கள், ஓதுபவர்கள், மற்றவர்களுக்கு ஓதுவிப்பவர்கள். அவர்கள் புண்மையாக கருதுவார்கள். என்ன ரொம்ப சின்னதாக ஸ்மால் பர்சன், யூஸ்லெஸ் பர்சன், நன்மைக்கு ஆப்போசிட் புண்மைன்னு புரிஞ்சுக்கோங்க. அது மாதிரி அவர் கருதுவார். ஆதலின் அந்த காரணத்துக்காகவே புரிஞ்சுதா, வேதியர்கள் என்னை குறைவாக சொல்வார்கள், என்கிட்ட குறை இருக்குது, குறைவாக சொல்வார்கள். அந்த காரணத்திற்காகவே அன்னையாய் அத்தனாய் என்னுடைய தாயாய் தந்தையாய் என்னை ஆண்டிடும் தன்மையான், அதாவது வேதியர்களால் புறக்கணிக்கப்பட்டேன் என்ற அந்த காரணத்திற்காகவே என்னை என்னை தாயாய் தந்தையாய் என்னை ஆண்டு கொண்டிருக்கும் தன்மையான், அந்த தன்மையுடையவன் சடகோபன் என் நம்பியே. சடகோபன் நம்மாழ்வார் எனக்கு நம்பி, நான் நம்பத்தகுந்தவன், எனக்கு தலைவன், என்னை ஆண்டிடும் அவன் எனக்கு தலைவன். அர்த்தமாக இருந்தால் உங்களுக்கு? அதாவது வேதியர்களால் புறக்கணிக்கப்பட்டவன் என்ற ஒரே காரணத்திற்காக அன்னையாய் அப்பனாய் என்னை ஆண்டு கொண்டிருக்கும் தன்மையுடையவன் சடகோபன் நம்பியே. அதான் அர்த்தம். வசனம் முடிக்கலாமா? நன்மையால் மிக்க நான்மறையாளர்கள் புன்மையாக கருதுவர் ஆதலின் அன்னையாய் அத்தனாய் என்னை ஆண்டிடும் தன்மையான் சடகோபன் என் நம்பியே. அடுத்த பாசுரம். நம்பினேன் பிறர் நம்பினேன் பிறர் நண்பொருள் தன்னையும் நம்பினேன் மடவாரையும் முன்னெல்லாம் செம்பொன் மாட திருக்குருகூர் நம்பிக்கு அன்பனாய் அடியேன் சதிர்த்தேன் இன்றே. நம்பினேன் பிறர் நண்பொருள் தன்னையும் நம்பினேன் மடவாரையும் முனலாம் செம்பொன் மாடத் திருக்குருகூர் நம்பிக்கு அன்பனாய் அடியேன் சதிர்த்தேன் இன்றே. அடியேன் சதிர்த்தேன் இன்றே. நான் என்று சமர்த்தனாயினேன், சமத்த பையனாயிட்டேன். நான் சமத்துன்னு சொல்ல மாட்டேன், ரொம்ப சமத்துன்னு. அதே மாதிரி சத்துவகுணம் உடையவனாக ஆகிவிட்டேன். அது முன்பெல்லாம் இந்த நம்மாழ்வாரை அடைவதற்கு முன்பெல்லாம் அதுக்கு நான் என்ன பண்ணினேன்? நம்பினேன் பிறர் நண்பொருள் தன்னையும், மற்றவருடைய பொருள் எனக்கு அது மேலே ஆசை இருந்துன்னு சொல்லலாம், இல்லை மற்றவர்கள் எனக்கு தேவையான போது எனக்கு தேவையானதை கொடுத்து உதவுவார்கள் அப்படின்னு நான் நம்பிட்டு இருந்தேன், இல்லை ஆசைப்பட்டேன் அப்படின்னு கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். நம்பினேன் மடவாரையும் முன்னலாம். இந்த நம்பினேன் பிறர் மடவாரையும் முன்னலான்னு கூட பெரிய அர்த்தம் பண்ணியிருக்கான். மற்றவர்களுடைய பெண்களை நான் நம்பினேன் அப்படின்னு சொல்லலாம். இல்லை நம்ம இந்த மடவாரைன்னு விட்டு உலக விஷயங்களில் விஷயங்களை நான் நம்பினேன், இது நடக்க போகிறது அது நடக்க போகிறது அப்படின்லாம் நான் நம்பினேன்னு உங்கள் இதுக்கு விட்டுறேன். இந்த மடவாரைன்னு பெண்களைன்னு மாத்திரம் கொள்ளாமல் இந்த உலக விஷயங்களில் எனக்கு ஆசை இருந்தது. எப்போ? முன்னலாம், நம்மாழ்வாரை அடைவதற்கு முன்பெல்லாம். செம்பொன்பாட திருக்குருகூர் நம்பிக்கு அம்பனாய். இப்போ என்ன ஆயிடுது? செம்பன் நல்ல தங்கத்தாலான பொன்னாலான மாடங்கள் சூழ்ந்த திருக்குருகூர் நம்பிக்கை நம்மாழ்வாருக்கு அன்பனாய் ஆனப்புறம் என்னாச்சு? அடியேன் சதிர்த்தேன் இன்னே. நான் இப்பொழுது சாமர்த்தியன்னு சொல்ல வேண்டாம், சத்துள்ள பையனாக ஆகிவிட்டேன், சத்துள்ளவனாக ஆகிவிட்டேன், சத்துவகுணம் மிக்கவனாக ஆகிவிட்டேன் அப்படின்னு முடிகிறேன். படிக்கலாம், கஷ்டமில்லை. நம்பினேன் பிறர் நண்பொருள் தன்னையும் நம்பினேன் மடவாரையும் முன்னெல்லாம் செம்பொன் மாடத் திருக்குருகூர் நம்பிக்கை அன்பனாய் அடியேன் சதிர்த்தேன் இன்றே. அடுத்த மாசம். இன்று தொட்டும் எழுமையும் எம்பிரான் நின்று தன் புகழேத்த அருளினான் குன்றமாட திருக்குருகூர் நம்பி என்றும் என்னை இகழ்விலன் காண்மினே. இன்று தொட்டும் எழுமையும் எம்பிரான் நின்று தன் புகழ் ஏத்த அருளினான் குன்றமாடத் திருக்குருகூர் நம்பி என்றும் என்னை இகழ்விலன் காண்மினே. இன்று தொட்டும் இன்றைக்கி ஆரம்பித்து எழுமையும் எல்லா பிறப்புகளிலும் எம்பிரான் நம்மாழ்வார் அருளி செய்தான், நம் எம்பிரான் அருளினான். எதற்கு அருளினான்? நின்று தன் புகழ் ஏத்த, நிலைத்திருந்து மாறாமல் வேறு விஷயங்களை பேசாமல் தன்னுடைய புகழே ஏற்றும்படியாக எனக்கு அருள் செய்தான். யார் எம்பிரான்? நம்மாழ்வார். இன்று தொட்டும் எழுமையும் எம்பிரான் நின்று தன் புகழ் ஏத்த அருளினான். இன்றிலிருந்து வருகின்ற எல்லா பிறவிகளிலும் தன்னுடைய புகழை ஏற்றும்படியாக நிலைத்து நின்று தன்னுடைய புகழை ஏற்றும்படியாக நம்மாழ்வார் அருளி செய்தார். அதான் அர்த்தம். குன்றமாட திருக்குருகூர் நம்பி என்றும், குன்றமாட குன்றங்களை போன்ற மாடங்கள் சூழ்ந்த திருக்குருகூர் நம்பியான நம்மாழ்வார் என்றும் ஒருபொழுதும் என்னை இகழ்விலன் காண்பினே, என்னை உதாசீனப்படுத்த மாட்டார், என்னை எப்பொழுதும் புறக்கணிக்க மாட்டார், என்னை எப்பயும் விட்டு கொடுக்க மாட்டார் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். புரியுதா? நம்மாழ்வார் மேலே எவ்வளோ பிரியம் இருக்கு பாருங்க. குன்றமாட திருக்குருகூர் நம்பி என்றும் என்னை இகழ்விலன் காண்மினே. நீங்கள் தெரிஞ்சுக்க போகிற பாருங்க, நம்மாழ்வார் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டான். அதான் அச்சுதான்னு திருநாமம் விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் அடியார்களை எப்பொழுதும் கைவிடான் பெருமான். அதே மாதிரி அடியார்களை எப்பொழுதும் நம்மாழ்வார் உதாசீனப்படுத்த மாட்டார், கைவிட மாட்டார் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். பாசுரம் படிக்கலாமா? இன்று தொட்டும் எழுமையும் எம்பிரான் நின்று தன் புகழ் ஏத்த அருளினான் குன்றமாட திருக்குருகூர் நம்பி என்றும் என்னை இகழ்விலன் காண்மினே. அடுத்த பாசம். கண்டுகொண்டு என்னை காரிமாறப்பிரான் பண்டை வினை பாற்றி அருளினான் என் திசையும் அரிய இயம்புகேன் உந்தமிழ்ச் சடகோபன் அருளையே. கண்டுகொண்டு என்னை காரிமாறப்பிரான் பண்டை வில்வினை பாற்றி அருளினான் என் திசையும் அரிய இயம்புகேன் ஒந்தமிழ்ச் சடகோபன் அருளையே. கண்டு என்னை கண்டு கொண்டு என்ன புரிஞ்சுட்டார் சுவாமி. யார்? நம்மாழ்வார். காரிமாறப்பிரான் என்ன பொற்காரின்னு அப்போ நம்மாழ்வாருடைய தகப்பனார். ஸோ பொற்காரியின் குமாரான தவப்புதல்வரான மாறப்பிரான், மாறன்கிறது நம்மாழ்வாருக்கு இயற்கையை சூட்டப்பட்ட பெயர். அந்த காரிமாறப்பிரான்கிறது பொற்காரியினுடைய புதல்வரான நம்மாழ்வார் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோ. பண்டை வல் வினை பாற்றி அருளினான், என்னுடைய பழைய வினைகளை எல்லாம் அழித்து ஒழித்தான். பாற்றினா டெஸ்ட்ராய் பண்ணுறது, முழுவதுமாக அவற்றை அழிப்பது, அதை பாற்றி அருளினான். கண்டுகொண்டு என்னை கண்டு கொண்டு மேலே இறக்கம் கொண்டு என் மீது கட்டாட்சத்தை காட்டி பண்டை வினைகளை பாற்றி அருளினான், அழித்து அருளினான். என் திசையும் அறிய இயம்புகேன் ஒந்தமிழ் சடகோபன் அருளையே. ஒந்தமிழ் அழகிய தமிழில் இருக்கிற சடகோபனுடைய என்ன சொல்றது அருளிச் செயல்களை எல்லா திசையும் எண் திசையும் எல்லோரும் புரிந்து கொள்ளும்படியாக நான் சொல்லி கொண்டிருப்பேன். அதான் அர்த்தம். ஒன் தமிழ் சடகோபன் அருளையே என் திசையும் அறிய எம்புகேன். அறியங்கிறது அவர்கள் புரிந்து கொள்ளும்படியாக, அவர்களுக்கு புரிய வைப்பேன் அப்படின்னு சொல்கிறார் மதுரகவி ஆழ்வார். பாசுரம் படிக்கலாமா? கண்டு கொண்டு என்னை காரிமாறப்பிரான் பண்டை வல்வினை பாற்றி அருளினான் என் திசையும் அரிய இயம்புகேன் ஒந்தமிழ்ச் சடகோபன் அருளையே.
அடுத்த பாசுரம். அருள் கொண்டாடும் அடியவர் இன்புற அருளினான் அவ்வருமறையின் பொருள் அருள் கொண்டு ஆயிரம் இன்தமிழ் பாடினான் அருள் கண்டீர் இவ்வுலகினில் மிக்கதே. அருள் கொண்டு அருள் கொண்டாடிடும் நம்மாழ்வாருடைய திரு அருளை கொண்டாடும் அடியவர்கள் ஆனந்தப்படுவதற்காக, அவர்களை களிப்பிப்பதற்காக, அதான் அர்த்தம். அருள் கொண்டாடும் அடியவரின் புற அவர்கள் சந்தோஷம் பெறும்படியாக அவ்வருமறையின் பொருள் அருளினான். வேதத்தினுடைய பொருளை அருளி செய்தான் தன்னுடைய பாசுரங்களில் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. அருள் கொண்டாடும் அடியவரின் புற அருளினான் அவ்வருமறையின் பொருள் அருள் கொண்டு ஆயிரம் இன்தமிழ் பாடினான். கருணை மிக்கு தன்னுடைய ஆயிரம் இன்தமிழ் பாடினான். 1102 பாசுரம் திருவாய்மொழியில் அதை அருளி செய்தான். அதான் அர்த்தம். அருள் கொண்டுன்னா நம்முடைய இந்த சம்சாரத்தில் உழன்று கொண்டிருக்கும் சம்சாரிகளுக்கு மேல் அருள் கொண்டு, அவர்கள் மேல் கருணை கொண்டு தன்னுடைய திருவாய்மொழியை அருளி செய்தான். அருள் கண்டீர், இந்த அருள் இருக்கிறதே நம்மாழ்வாருடைய அருள் இவ்வுலகினில் மிக்கதே, இந்த உலகத்தை விட பெரியது அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இந்த உலகத்தில் ஒரு ஆச்சரியத்தக்கக்கூடிய விஷயம், நம்மை பிரமிக்க வைக்கக்கூடிய விஷயம் எது? அவனுடைய அருளி செயல் அப்படின்னு முடிக்கிறார் பாசுரத்தை. அர்த்தமானது அருள் கொண்டு ஆயிரம் இந்தமிழ் பாடினான், இனிமையான தமிழில் பாடினார். அதுக்கப்புறம் அருள் கண்டீர் இவ்வுலகினில் மிக்கதே, இந்த அருள் இருக்கிறதே இந்த உலகத்தை விட இந்த உலகத்தினில் ஒரு பெரிய ஆச்சரியத்தக்கக்கூடிய விஷயம், வேர்ல்டு ஒண்டர்ஸ்ன்னு சொல்ல வரும், அது மாதிரி ஒரு விஷயம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். பாசுரம் படிக்கலாமா? அருள் கொண்டாடிடம் அடியவர் இன்புற அருளினான் அவ்வருமறையின் மருள் அருள் கொண்டு ஆயிரம் இந்தமிழ் பாடினான் அருள் கண்டீர் இவ்வுலகினில் மிக்கதே. அடுத்த பாசுரம். மிக்க வேதியர் வேதத்தின் உட்பொருள் நிற்கப்பாடி என் நெஞ்சுள் நிறுத்தினான் தக்கசீர் சடகோபன் என் நம்பிக்கை ஆட்புக்க காதல் அடிமை பயனன்றே. சாரி, மிக்க வேதியர் வேதத்தின் உட்பொருள் நிற்கப்பாடி என் நெஞ்சுள் நிறுத்தினான் தக்க சீர் சடகோபனன் நம்பிக்கை ஆட்புக்க காதல் அடிமை பயனன்றே. மிக்க வேதியர் அப்படின்னா நல்லா வேதத்தை கரைச்சி குடிச்சுவான், நல்லா தெரியும் அவளுக்கு, அதனால தான் மிக்க. சாதாரணமாக வேதியர் இல்லை, மிக்க வேதியர் வேதத்தின் அவர்களால் ஓதப்படுகின்ற வேதத்தின் உட்பொருள் கருத்தினை நிற்கப்பாடி என் நெஞ்சுள் நிறுத்தினார். அந்த பொருள் தன்னுடைய பாசுரங்களில் தெரியும்படியாக நிற்கும்படியாக நிலைத்து நிற்கும்படியாக தன்னுடைய பாசுரங்களை இயற்றினான். அதுக்கு மேலே அவற்றை என் நெஞ்சுள் நிறுத்தினான், என் மனசுலேயும் நிலைத்து நிற்கச் செய்தான். அதான் அர்த்தம். அதாவது பாசுரங்கள் வேதங்களின் பொருள் வெளிப்படும்படியாக பாசுரங்களை பாடினான். இந்த நிற்க வெளிப்படும் கூட புரிஞ்சுக்கலாம். ஸோ மிக்க வேதியர் வேதத்தின் உட்பொருள் நிற்கப்பாடியன் நெஞ்சுள் நிறுத்தினான். அவன் மாட்டில் அருள் செஞ்சுட்டு போகலை நம்மாழ்வார், என் மனசுலையும் அதை நிலை நிற்கச் செய்தான். தக்க சீர் சடகோபனன் நம்பிக்கை, அப்படிப்பட்ட சடகோபன் என்று அழைக்கப்படுகின்ற நம்மாழ்வார்க்கு ஆட்புக்க காதல் அடிமை பயனன்றே. அவனுக்கு ஆளாக அவன் மேல் காதல் கொள்வது பக்தி கொள்வது தான், பக்தி கொள்வது அன்றோ அடிமை பயன், அவனுக்கு கைங்கரியத்தினுடைய பயன் அப்படின்னு புரியுது உங்களுக்கு? இந்த ஆட்புக்க காதல் அன்றே அடிமை பயன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். அவனுக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்கிற காதல், பிரியமே, பக்தியே அடிமை, அதனுடைய அவனுக்கு அடிமை செய்வதனுடைய பயன், அவனுக்கு கைங்கரியம் செய்வதனுடைய பயன் அப்படின்னு அர்த்தம். புரியுறதுன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாமா? மிக்க வேதியர் வேதத்தின் உட்பொருள் நிற்கப்பாடியன் நெஞ்சுள் நிறுத்தினான். தக்க சீர் சடகோபனன் நம்பிக்கை ஆட்புக்க காதல் அடிமை பயனன்றே. அடுத்த பாசுரம். பயனன்று ஆகிலும் பாங்கல்லராகிலும் செயல் நன்றாகத் திருத்தி பணிகொள்வான். குயில் நின்றார் பொழில் சூழ் குருகூர் நம்பி முயல்கின்றேன் உந்தன் மொய்கழற்கு அன்பையே. பயனன்று ஆகிலும் பாங்கல்லர் ஆகிலும் செயல் நன்றாகத் திருத்தி பணிகொள்வான். குயில் நின்றார் பொழில் சூழ் குருகூர் நம்பி முயல்கின்றேன் உந்தன் மொய்கழற்கு அன்பையே. பயனன்று ஆகிலும், அது மற்றவர்களுக்கு நம்ம எதாவது நல்லது செஞ்சால் நமக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்குமான்னு பார்ப்போம் இல்லையா? அவருக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுறோம். ஆனால் அப்படிலாம் ஒரு மற்றவர்களை திருத்துவதனால் தனக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை, அப்படியா இருந்தாலும் அர்த்தம். ஸோ நம்மாழ்வார் நமக்கு நல்வழியை காமிக்கிறார், அதனால் நம்மாழ்வாருக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்குன்னா ஒன்றும் இல்லை, அப்படி இருந்தாலும் அர்த்தம். பாங்கல்லராகிலும் இவர் திருத்துற ஆசாமி திருத்தப்படுவதற்கு லாயக்கு இல்லை, அவருக்கு இன்னும் பக்குவம் மனப்பக்குவம் வரல, அதான் பாங்கு. பக்கம் எல்லாம் சௌக்கியமாக இருக்கான்னு அர்த்தம், எல்லாம் நேரம் இருக்கான்னு அர்த்தம். ஸோ அது தகுதி இல்லை அவளுக்கு, இருந்தாலும் அதாவது ஒருவரை திருத்துவதால் தனக்கு பயன் ஏதும் இல்லை என்றாலும் அந்த திருத்தப்படுபவர் திருத்துவதற்கேற்ற மனப்பக்குவம் இல்லாதவராயிலும் செயல் நன்றாக திருத்தி பணிகொள்வார். தன்னுடைய காரியத்தை ஒரு செஞ்சு காமிச்சு இப்படிலாம் பண்ணணும், இப்படிலாம் யோஜனை பண்ணணும் அப்படின்னு அதை செயல்படுத்தி அவர்கள் முன்னே செஞ்சு திருத்தி பணிகொள்வான். அவர்களை திருத்தி தன்னுடைய கைங்கரியத்துக்கு ஏற்றுக்கொள்வான் தான் நம்மாழ்வார். புரியுதா? மற்றவர்கள் திருந்துவதனால் தனக்கு பயன் ஏதும் இல்லை என்றாலும் மற்றவர்கள் திருத்தப்படுவதற்கு ஏற்ற மனப்பக்குவம் இல்லாதவர்களாக இருந்தாலும் தன்னுடைய செயல்திறனால், அதாவது தன்னுடைய செய்கையினால் அவர்களை திருத்தி தனக்கு அவருடைய கைங்கரியத்தை ஏற்றுக்கொள்வான் நம்மாழ்வான். இதான் அப்படி சொல்கிறார். அர்த்தமாக நினைக்கிறேன். குயில் நின்றார் பொழில் சூழ் குருகூர் நம்பி அப்படின்னு நம்மாழ்வாரை கூப்பிடுறார். குயில் நின்றார், குயில்கள் நின்று ஆர்ப்பரிக்கின்ற சோலைகள் சூழ்ந்த திருக்குருகூர் நம்பி நம்மாழ்வாரே, உந்தன் மொய்கழற்கு அன்பு முயல்கின்றேன். உன்னுடைய திருவடிகளுக்கு அன்பு செய்வதை நான் முயற்சித்து கொண்டிருக்கிறேன். இவ்வளவு சொல்லிவிட்டார். இன்னும் கடைசியில் முயற்சி தான் பண்ணிகிட்டு இருக்காராம். கடைசியில் பாருங்கள், உந்தன் மொய்கழற்கு அன்பு, மொய் எப்படி சொல்லலாம், உந்தன் மொய்கழற்கு அன்பை முயல்கின்றேன். உன்னுடைய திருவடிகளுக்கு பக்தி செய்வதை நான் முயற்சித்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அதாவது இந்த காலத்தில் சொல்லுவான், நாம் என்ன செய்கிற எல்லா காரியமுமே we are attempting to do only. அது காரியம் ஆகிடுறது வேறு விஷயம். அது மாதிரி இவர் எல்லாம் பக்தி செஞ்சு முடிச்சுட்டார். இருந்தாலும் அவருடைய என்ன சொல் மாடஸ்டி, அவருடைய தன்னடக்கம் என்ன சொல்கிறது, உனக்கு பக்தி செய்யறதே நான் முயற்சிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். பாசுரம் படிக்கலாமா? பயனன்றாகிலும் பாங்கல்லராகிலும் செயல் நன்றாக திருத்தி பணிகொள்வான். குயில் நின்றார் பொழில் சூழ் குருகூர் நம்பி முயல்கின்றேன் உந்தன் மொய்கழற்கு அன்பையே. இந்த செயல் நன்றாக திருத்தினா தானே ஒரு மாடலாக இருந்தான். லீடிங் ஃப்ரம் the front அப்படின்னு சொல்லுவான். எப்படி பண்ணி காமிப்பான். ஹேண்ட்ஸ் ஆன் சொல்லுவான் இந்த காலத்தில் கம்ப்யூட்டரில். ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங்னா எப்படி பண்ணணும்னா பண்ணிகிட்டே இருப்பீங்க. அது மாதிரியாக செயல் நன்றாக திருத்தி அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இப்பொழுது கடைசி பாசுரம். அன்பன் தன்னை அடைந்தவர்க்கெல்லாம் அன்பன் தென்குருகூர் நம்பிக்கு தென்குருகூர் நகர் நம்பிக்கு அன்பனாய் மதுரகவி சொன்ன சொல் நம்புவார்பதி வைகுந்தம் காண்பினே. அன்பன் தன்னை அடைந்தவர்கெல்லாம் அன்பன் தென்குருகூர் நகர் நம்பிக்கு அன்பனாய் மதுரகவி சொன்ன சொல் நம்புவார் பதி வைகுந்தம் காண்பினே. அன்பன் தன்னை, இந்த இடத்துல அன்பன் யாருன்னா அடியவர்களுக்கு அன்பனான எம்பிரான் தன்னை. யார்? பெருமாளை. பெருமாள் மேலே பெருமாளை அப்படின்னு அர்த்தம், பெருமானை அடைந்தவர்களுக்கு அப்படின்னு அர்த்தம் அன்பன் தன்னை. இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கோங்க. அன்பன் தன்னை அதாவது எம்பிரான் தன்னை அடைந்தவர்கட்கெல்லாம், பெருமானை போய் சேர்ந்த வாழ்ட்டெல்லாம், பெருமாள் மேலே பக்தி இருக்கிற வாழ்ட்டெல்லாம், பெருமாளுக்கு கைங்கரியம் செய்கிறவார்க்கெல்லாம் அன்பன், அவர்களுக்கு அன்பனாக இருக்கிற நம்மாழ்வார். முதல்ல அன்பன் பெருமான், ரெண்டாவது அன்பன் நம்மாழ்வார். அன்பன் தன்னை அடைந்தவர்கெல்லாம் அன்பன், அப்படிப்பட்ட நம்மாழ்வார் தென்குருகூர் நகர் நம்பிக்கை, அப்படிப்பட்ட நம்மாழ்வாருக்கு அன்பனாய், அவர் மேலே பக்தி உள்ளவனாய், மதுரகவி சொன்ன சொல், மதுரகவி ஆழ்வார் அருளி செய்த இந்த கண்ணினும் சிறுத்தாம்பு என்கிற இந்த சொல், இந்த பதிகத்தை, இந்த அருளி செயலை நம்புவார்பதி, அதை விஸ்வசிக்கிறவர்கள், இதை நம்புகிறவர்கள், இதன் மேல் இதை ஓதுகிறவர்கள், இதை நம்புகிறவர்கள் சாதாரண அர்த்தம். நம்புபவர்களுடைய பதி, அவர்களுடைய இருப்பிடம் என்ன தெரியுமா? வைகுந்தம் காண்பினே, அவர்கள் இருக்கிற இடம் வைகுந்தம். அப்படின்னா அவள் உயிர் போன அப்புறம் தான் வைகுந்தத்துக்கு போவாளா அப்படின்னு இல்லை. அவள் இப்போ கூட அவள் இருக்கிற இடமெல்லாம் வைகுந்தம் மாதிரி தான் இருக்கும் அப்படின்லாம் கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். வைகுந்தம் காண்பினேன்னு நம்மளை சொல்கிறார் பாருங்க, அவள் இருக்கிற இடமெல்லாம் வைகுந்தமே. அவர்கள் போய் சேர்கிற இடம்னு இல்லை, அவர்கள் இருக்கின்ற இடம் கூட வைகுந்தம் தான் நம்ம அர்த்தம் பண்ணிக்கலாம். பாசனம் படிக்கலாமா? அன்பன் தன்னை அடைந்தவர்கட்கெல்லாம் அன்பன் தென்குருகூர் நகர் நம்பிக்கை அன்பனாய் மதுரகவி சொன்ன சொல் நம்புவார்பதி வைகுந்தம் காண்பினே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. மதுரகவி ஆழ்வார் திருவடிகளே சரணம்.